ஆமா ஆமா. சரிங்க சார், செவ்வாய்க்கிழமை. சார், போன தடவை இந்த பிள்ளைங்க பரிமாறுனது நாங்க கடைசியா சாப்பிட்டோம்ல.
Taj.
கடைசியா சாப்பிட்டப்பங்க சார், அவ்வளோ லெக் பீஸா உள்ள போகுது. சாப்பிட முடியவே இல்லை.
Hello friends, actually Aris வந்து பசில்லா தானே இது இருக்குது. இப்போ வந்து மக்கள்லாம் வந்து ஜாயின் பண்ணுற வரை நம்ம வந்து ஆரிஸ் இன்னும் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணிட்டான். We are waiting, waiting, waiting.
ஆமா, கழுவு
Hari, are you ready?
அது வந்து கிரேவில கிரேவில போடுறாங்க.
Oh my God.
நாங்க அததான் சொன்னோம், சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டீங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, எதுவும் கிடையாது. போடாதீங்க, இந்த பீஸ் வந்து கிரேவில
Are you ready? Nobody didn't join yet. Oh my God.
போன தடவைலாம் பீஸ் நெறைய இருந்ததுங்க சார். இந்த பிள்ளைங்க எல்லா பீஸும்
Hari, இது இந்த இந்த நேம்ஸ் எல்லாம் எனக்கு படிச்சு காமி.
தேங்காவோட
இதெல்லாம் என்னது? Netherlands, Belgium,
Netherlands, Belgium, Luxembourg, Switzerland, Slovenia, Croatia, Bosnia,
Luxembourg, Switzerland,
எனக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு இன்னைக்கு சொல்லிருந்தோம்ல, செவ்வாய்க்கிழம
Bosnia and Herzegovina, Czechia, Slovakia, Austria, Hungary, Serbia, Moldova, North Macedonia, Albania, Cyprus, Lebanon, Guinea Bissau, Guinea,
Albania,
வச்சேங்க sir. அது என்னன்னு யோசிக்காதீங்க.
Ghana, Congo, Benin, Cameroon, Equatorial Guinea, Rwanda,
எனக்காக
Equatorial. இது என்ன?
இல்லங்க சார், நான் இத கொடுத்துட்டேன்.
Equatorial Guinea, Rwanda, Cambodia, Panama, Malawi, Liechtenstein, Montenegro, Kosovo, Palestinian, Kosovo, Palestinian Ter- Territories, Palestinian Territories, Saint Vincent and, Gre- and the Grenadines.
okay. கொசோவோவா? Kosovo, Palestinian. Okay, வின்சென்ட்டா இது? இது என்னது?
Mm, Saint Vincent
O, Saint Vincent.
and the Grenadines.
Okay okay, nobody didn't join yet. Come on guys.
நாளைக்கு நாளைக்கு
Hari, உன் ஃபோன் எடுத்து வா. அங்கே இருக்க பாரு, எடுத்துட்டு வாவே. Thank you Hari. Sit sit.
எல்லாத்தையும் கேட்டாச்சு. வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கான்னு கேட்டாங்க. கேட்டாங்க சாப்பிட முடியுமான்னு கேட்டாங்க. சாப்பிட முடியும்னு.
Oh my God, no one. Come on guys. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. Welcome welcome. Say your name. Hari, நீ அங்கே போய் உட்காரு. Say hello everyone. Six members join பண்ணிட்டாங்க. Very good, very good. Say hello, hello guys, good evening.
ஹாரிஸ் ரெடியாக இருக்காரு. ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த live எதுக்காகனா, நானும் ஹாரிஸும் உட்காராரி ஒரு காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நானும் ஹாரிஸும். ஹாரிஸ் வந்து இங்கே பாருங்க, வேர்ல்டு மேப் வச்சுருக்கோம். இந்த வேர்ல்டு மேப்பில் ஹாரிஸ் கிட்ட நீங்கள் எந்த கண்ட்ரியை டைப் பண்ணீங்கனாலும் அந்த கண்ட்ரி வந்து டக்குன்னு அவன் கண்டுபிடிச்சிருவான். வேர்ல்டு மேப்பில் எங்கே இருக்கோ அதுதான். ஸோ அதை கரெக்டாக கண் கண்டுபிடிக்கிறானாங்கிறது தான் ஒரு ட்விஸ்ட்டு. நீங்கள் வந்து சின்ன சின்ன கூகுள் பண்ணுங்கள். தமிழில் வேணாலும் டைப் பண்ணலாம், இங்கிலீஷில் வேணாலும் டைப் பண்ணலாம். பட் எனக்கு என்னென்னா, நீங்கள் வந்து நிறைய கண்ட்ரிஸ் நேம் டைப் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் வந்து ஆரிஸை செக் பண்ணுறேன். சின்ன வயசுலேருந்தே ஆரிஸ் இது பண்ணுவான். ஆனால் இதை வந்து நான் எப்படி நாங்கள் நிறையா ட்ரை பண்ணுவோம் வெளியில் சொல்லணும்னு, ஆனால் இல்லை. இப்போ இது மாதிரி இதை எதுக்கு நாங்கள் லைவாக எதுக்கு நாங்கள் போடுறோன்னா, நீங்கள் இந்த மாதிரி பசில்ஸு உங்கள் கிட்ஸ் வந்து நிறையா மொபைல்ஸ் பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி பார்க்காம இருக்கிறதுக்கு நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன இதில் இங்கிலீஷில் இருக்கும், நமக்கு தமிழில் இருந்தால் பெட்டராக இருக்கும். ஆனால் தமிழ்லேயுமே பசில்ஸ் இருக்குது. இந்த மாதிரி த இந்த கண்ட்ரிஸ் நேம்லாம் தமிழில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்டடாக ரொம்ப சூப்பராக விளையாடுவாங்க. அடுத்தடுத்து அவங்களும் இதனால் என்னன்னா அவங்க கண்ட்ரிஸ் நேம்ஸ் கண்டுபிடிச்சிக்குவாங்க, தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. அது மாதிரி காண்டினென்ட்ஸ் தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல இருந்து அவங்க லேர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த video. Wow, super, eleven members join பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம நீங்களும் வந்து நிறையா வந்து கமெண்ட்டில் கண்ட்ரிஸ் நேம் இதை தமிழ் ஆர் இங்கிலீஷில் போடுங்க. தமிழில் போட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும். இல்லை இங்கிலீஷில் போட்டாலும் எனக்கு ஓகே தான். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு குட்டி குட்டி கூகுள் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி கண்ட்ரிஸ் நேமாக சொல்லுங்கள். ஏன்னா அதெல்லாம் தான் இங்கே பாருங்க, குட்டி குட்டி பிளேசஸில் இருக்கும். அதனால் அவன் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக சொல்கிறானா அப்படின்னு பார்ப்போம்.
நம்ம சொல்ற மாரி கொடுப்பாங்க சார். இந்த புள்ளைங்க தானே அவேர்னஸ் ஆச்சு.
ஓகே கைஸ், இன்னும் கொஞ்சம் பேர் வரலாமே, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரியா பண்ணல நான் எழுதிருந்தேன். நான் சொன்ன மெனு இங்க ஒண்ணு சொன்னுச்சுங்க. அங்க போய் வேற மாரி நான் சொல்லிட்டு
நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். யாருக்காவது வில்லிங் இருக்குன்னா, வில்லிங் எல்லாருமே வில்லிங்காக இருக்குங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன
உங்கள் பக்கத்தில் உங்கள் கிட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்களுமே இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயம் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஜியாகிரபிக்கை பற்றி, காண்டினென்ட்டை பற்றி, கண்ட்ரிஸ் பற்றி எல்லாமே இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இது ஒரு பசில். சாரி கொஞ்சம் எடுத்து காமி. இங்கே பாருங்க, இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் ஆரிஸ் இதெல்லாமே ஜாயின் பண்ணான். ஓகே, சம்படி இதை யாருக்காவது புதுசாக வரும்போது இது நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னா என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். யாராவது ஒரு கண்ட்ரிஸ் நேம் சொல்லுங்கள், நம்ம ஆரிஸ்ட்ட கேட்போம். Ari, are you ready?
Yes.
Okay, Harish ready ஆயிட்டான். நீங்கள் யார் வேணாலும் எந்த கண்ட்ரி நேம்னாலும் சொல்லுங்கள், நான் ஆரிஸ்ட்ட.
சரி, நீங்க எக்ஸ்டர்னலா எப்ப உங்களுக்கு இருக்கு? நமக்கு ஸ்கூலுக்கு எப்ப வராங்க? ஃபர்ஸ்ட் சொல்றாங்க.
ஓகே ஹரி,
ரெண்டு நாளா? யார் வராங்க?
கொசோவா கண்டுபிடி ஹரி.
Kosovo.
அங்கேருந்து ஓ உனக்கு
ரெண்டு பேருங்களா?
This blue colour.
Blue கலரா?
இந்த சின்னதாக ப்ளூ கலர் இங்கே.
அதுவா?
ம்.
ஓகே.
ப்ளூ கலரில்.
இங்கே எடு, கையெடு, நான் பார்க்குறேன். Blue colour.
ம்.
தேர்ட்டி ஒன்னா?
சின்னதாக தேர்ட்டி ஒன்னா?
Okay, perfect Hari.
ம்.
இல்ல உங்க
Next next Hari, நீ அங்கே போய் உக்காரு.
சைடு போவீங்க நெறைய
ஓ சைடு திருப்பிக்கிறியா நீ? ஓ சைடு திருப்பிக்கோ, அப்போ தான் உன்னால் ஈஸியாக கண் நான்.
நமக்கு நடக்கும் போது இங்க நடக்க மாட்டேங்கிறீங்க.
Oh my god.
Ah
Okay okay next
நீங்க போவீங்க.
Hari, Pakistan கண்டுபிடி. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் போயிட்டு இருக்கு, ஓடிஐ. டக்குன்னு சொல்லிட்டான். பாகிஸ்தானா?
உங்க நம்பர் கேட்கவும்
ஓகே, நெக்ஸ்ட்.
சரி.
மக்களே, உங்கள் ஏதாவது ஒரு நாட்டை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு போகணும்னு நினைக்கிற ஊரு, கண்ட்ரி, இந்த நாட்டுக்கு நான் போகணும், அங்க இருக்கிறதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரு ஊரை பத்தி கூட நீங்க போடலாம். ஒரு கண்ட்ரி, அதாவது ஒரு நாட்டை பத்தி போடணும். ஏதாவது ஒரு நாட்டோட நேம்.
ஆ கேட்டு சொல்றீங்கன்னா
நிறைய பேருக்கு தோணும், இந்த இந்த கண்ட்ரிக்கு நான் போகணும், அது எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
ஊட்டி வர்றாரு தானே நான் அடுத்த ரெண்டு வாரம்
ஓகே ஹரி, எனக்கு பிடிச்சது சுவிட்சர்லாந்து கண்டுபிடி.
அப்புறம் காட்டுக்குள்ள ஸ்கூல்ல உங்க நம்பர வாங்கினாங்க.
ஃபோரு.
நம்பர் ஃபோரா?
ம்.
அங்க போய் பாரு, ஃபோர் என்ன இருக்கு?
Switzerland.
Switzerland four. Wow, super. Next வந்து மக்களை நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. நானே யோசிச்சு யோசிச்சு சொல்றதுக்கு இவனுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். பிரேசில் கண்டுபிடி ஹரி.
பெருசு, ரொம்ப வச்சு பெருசு.
ஓ my God. குட்டி கண்ட்ரி நேம்ஸ் ஏதாவது டைப் பண்ணி விடுங்க மக்களே. கூகுள் பண்ணுங்க, கூகுள் பண்ணுங்க. ஐயோ, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஜாயின் பண்ண சொல்லியிருந்துருக்கலாம். ஹரி ரொம்ப போரிங்காக இருக்கான். அவன் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தான். நீங்கெல்லாம் எதுவுமே கேட்காம இருக்கீங்க. ஓமன் கண்டுபிடி.
ஓமான்.
வரான் வரான் வரான். எங்க? Oh my god, very good Hari,
Nitin அக்கா அப்படின்னு அனுப்பியிருக்கா ஸ்ரீனிவாசன். ஓகே கோ.
super, கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அடுத்து.
நித்தின் வந்து இவன் தானே, நித்யா மிஸ் பையனா?
இல்லை, அவன் ரோஹித்.
இல்ல, நித்தின் அவங்க ரெண்டாவது பொண்ணு.
ஓ ஓகே, அடுத்து அடுத்து ம் ஹரி,
ம்.
இஸ்ரேல் கண்டுபிடி.
ம் ஏன் என்ன?
இஸ்ரேல் கண்டுபிடி கண்டுபிடி.
ம் செவன்டீன்.
செவன்டீனா?
லெபனான்.
ம்.
அது Lebanon. So Israel is this pink.
இந்த இந்த
சின்னதாக பிங்க்கு.
ஓகே, இங்க பாருங்க, இங்க இஸ்ரேல் இருக்கு.
சின்னதாக இது பிங்க்கு.
ஓகே.
அது இங்கே இருக்கு.
நீ பண்ணது லேட்டாதான் இங்க வருது.
ஹிரோசிமா நாகசாகி கண்டுபிடாரி.
யார் கேக்குறா?
என்னடா வெடிகுண்டு பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
யார் கேக்குறாங்கன்னு சொல்ல.
நிதின் நிதின் ஜப்பான்ல இருக்கிற உடனே அவனே சொல்லிட்டான் பாருங்க ஆரிசே, ஜப்பான்ல இருக்க ஒரு அத பத்தி சொல்லாரு.
ஜப்பான்ல இருக்கு. ஜப்பான்ல தான் அந்த வீடு. அமெரிக்கால இருந்து ஜப்பான், அமெரிக்கா வந்து ஜப்பான்ல போட்டாங்க அந்த ரெண்டுமே.
அமெரிக்கா வந்து ஜப்பான்ல போட்டாங்களா?
ஹிரோஷிமா வேற, நாகசாக்கி வேற.
ஓகேவா? ம்.
ஹிரோஷிமா பாம் வந்து ஹீரோ ஹீரோ ஆமா, அது ஒரு பிளேஸு.
அது ஒரு பிளேஸ். Country name.
Okay okay, பாத்தீங்களா, அதுக்கு பதில் சொல்லிட்டாரு ஹாரிஸ். நிதின் விளையாட்டுக்காக சூப்பரா கேட்டிருந்தீங்க, ரொம்ப ஃபன்னா இருக்கு. நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு ஒரு ரேரஸ்ட் கண்ட்ரியா சொல்லுங்க. யூஏஇ சொல்லு ஹரி. ஓகே, நானா கேட்டேன்னா நாங்களா பேசி வச்சுட்டு சொல்றதா சொல்லுவீங்க, அதனால நீங்களா ஒரு கண்ட்ரியை சொல்லுங்க. நிதின் கமான், வேற ஏதாவது கேளுங்க. ஓ, ரொம்ப போரிங்கா இருக்கு ஹரிஸ்க்கு.
ம் ம்
ஏங்க நீங்க உங்க குரூப்ல யாரையாவது கேட்க சொல்லுங்க. ஆக்சுவலி நான் வாட்ஸ்அப்ல கூட ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன், அவங்க யாரும் கூட வரல. சண்டே ஈவினிங் மக்கள்லாம் பிரியாணியை சாப்பிட்டுட்டு ரொம்ப வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாட்டுக்கு. பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் போயிட்டு இருக்கு. இதோ இங்க பாருங்க, இந்த சைடு மேட்ச் பாக்குறவங்க பாருங்க, மறந்தவங்க இன்னைக்கு டிவியை போட்டு பாருங்க. இப்பதான் இந்தியா பேட்டிங் போயிட்டு இருக்கு. ஓ my God, wicket யாரு? Rohit out. Oh my god, Hitman out ஆயிட்டார்.
Hello.
ஆ சொல்லுங்க மிஸ்.
Okay, Italy Italy Nitin. Oh my God, Italian கேட்டோன்னே வச்சிட்டாப்ல. அங்க பாருங்க, இங்க பாருங்க, இத்தாலி இருக்கு.
ஆ
இத்தாலியன் இருக்கா ஆரிஸ் வைக்கிறதுல?
ம்.
Very good, perfect. Next next Nitin,
நம்ம ஸ்கூலுக்கு யார் வராங்கன்னு கேட்டீங்களா?
nice try.
இல்ல இல்ல பரவால்ல.
இந்த ஒன் அண்ட் ஒன்லி நிதின் அவங்க தான் நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றிகள் நிதின் உங்களுக்கு. எங்களை வாழ வச்சிட்டு இருக்கீங்க.
ஆ அது
நாங்க ஒரு லைவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க, எல்லாருமே லெஃப்ட் ஆயிட்டாங்க. இந்த one and only Nitin Aari, thank you நிதின்க்கு thank you சொல்லுடா.
கேட்டுங்களா வேணா
Thank you.
நம்ம பாஷையில சொல்றா, like this.
அவங்க வந்து பேர் என்ன? ஆ சைவமா அசைவமா?
Okay super Nitin, come on.
Ah Tuesday தான் சார் குடுக்குறாரு. பிசிக்ஸ் சாரு அப்ப போடும்போது சைவமா
Actually நாங்கள் கரெக்டான டைம் தான், நாங்கள் வெயிட் பண்ணுறோம், யார் வேணாலும் வரலாம். Nitin, ask your friends as well.
தம்பி நிதினுமே லைன்ல இருக்காப்லையா? யூடியூப் லைவ்ல ஃபோன் பாத்துட்டு இருக்காந்தானே நிதினு? சரி இங்கதான் லைவ்ல தான் இருக்காப்ல. கண்ட்ரி நேம் சொல்ல சொல்ல கேட்டுட்டு இருக்காங்க. ஆ சரி சரி ஆ ஆ
Next next. Okay, நாங்கள் வெயிட் பண்ணுவோம். நீங்கள் வரலைனாலும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். உங்களுக்கான டைம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். வாருங்கள் வாருங்கள், வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய வந்து நீங்கள் நீங்கள் உங்களோட பார்ட்டிசிபேஷன் மஸ்ட்டு. ஹாரிஸ் வேற போர் அடிக்குன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு அங்கிட்டலாம் போயிட்டு இருக்காப்ல.
பேசுனே இல்லடா நீ நானா ஒரே போனியாடா? முதல்ல ஹாரிஸ் சும்மா கேரமா. ம். ஐயோ.
ஓகே நிதின் எடுத்தது மொராக்கோ. அரே மொராக்கோ கண்டுபிடா.
நிதின் மட்டும் தான் ஆக்டிவா.
ஆமா ஆமா, அந்த ஒன் அண்ட் ஒன். ஐயோ நிதினும் ஆளகாலிடா. ஆனா காணா. கரெக்ட், பர்ஃபெக்ட் நிதின் சூப்பர்.
அவங்க அம்மா சொல்லி
உடனே கண்டுபிடிச்சிட்டாப்ல ஹாரிஸ். யாரு வந்தாலும் வரலைனாலும் நாங்க லைவ் ஆஃப் பண்ண போறது இல்ல மக்களே. கமான், உட்காருங்க உட்காருங்க. நாங்க காமெடி பண்ற மாதிரி இருக்கோம், ஆனா நாங்க வந்து பெரிய ஒரு தீமோட தான் இந்த லைவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நீங்க உங்க கிட்ஸுக்காக நீங்க இதை பாருங்க, அவங்களே கூட்டி வச்சு பாருங்க, நிறைய அவங்க கத்துக்கலாம். வருகிறார்கள் போகிறார்கள். நிதின் கூட காணாவே.
ம்.
ஓகே, இன்ட்ரோவையா? மக்களே, இது நாங்க ஏதோ live எல்லாருமே பார்ப்பீங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன இவங்க பண்றாங்கன்னு தெரியாம கூட இருக்கலாம். திரும்ப நான் சொல்றேன், நாங்க வந்து வேர்ல்டு மேப் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு கண்ட்ரி நேம், எந்த கண்ட்ரி வேணாலும் வரும். ரேரா நம்ம அடிக்கடி கேள்வியே படாத ஒரு கண்ட்ரி நேம் கூட நீங்க சொல்லலாம். உங்களுக்கு தெரியலன்னா கூகுள் பண்ணுங்க, நீங்க தமிழ்ல கூட டைப் பண்ணுங்க. ஆனா ஏதாவது டைப் பண்ணுங்க, ஆரிஸ் வந்து அந்த கண்ட்ரி நேமை பர்ஃபெக்டா வந்து டச் பண்ணுவான். இல்லைன்னா நீங்க வந்து கமெண்ட்ல ஃபிளாகை வந்து கூட கமெண்டா போடுங்க, அது எந்த கண்ட்ரி ஃபிளாக்னு ஆரிஸ் சொல்லுவான். ஸ்பின்னரை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான், ஏன்னா அவன் போர் அடிக்குது, நீங்க எதுவும் கொஸ்டின்ஸ் கேட்கல. ஸோ இந்த live போயிட்டு இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வேர்ல்டு மேப்ல எந்த கண்ட்ரி கேட்டீங்கனாலும் நான் ஆரிஸ் உடனே அதை சொல்லுவாப்புல. இது ஒரு பசில் கேம் தான். இது எல்லாத்தையுமே நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பசில்ஸ்ல எல்லாமே சேர்க்கறதே பெரிய கஷ்டம். அது ஆரிஸே சேர்த்தான். சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க கண்ட்ரிஸை வந்து கனெக்ட் பண்ணும் போது ஒவ்வொன்றுமே அவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ரஷ்யான்னு இவ்வளோ பெருசு இருக்குன்னா அவங்க கனெக்ட் பண்ணும்போது இந்த இடத்துல ரஷ்யா வரும்னு அவங்க வந்து தெரியும். ஹரி டர்க்கி இங்க பாருங்க, உடனே வச்சிட்டார். Nitin, thank you so much again வந்ததுக்கு. Very good, very good, super. எனக்கெல்லாம் கூட இந்த கண்ட்ரி நேம் டக்குன்னு கிளிக் ஆகல. Good try Nitin, awesome job. அதனால இந்த live முழுக்க முழுக்க கிட்ஸுக்கு, உங்க பேரண்ட்டுக்காக தான். உங்க ஃப்ரெண்ட்ஸையும் ஜாயின் பண்ண சொல்லுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லானது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு. ஜெர்மனி ஹரி சொன்ன உடனே கையை வைப்பாப்ல. Good try Nitin, super. இப்ப நிதின் இங்க இருக்கிறனால நிதின் இங்க இருக்கிறனால அவரு வந்து இந்த இப்ப ஆரிஸ் கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்காக அவர் வந்து கூகுள் பண்றாரு கண்ட்ரிஸ் நேம். அப்ப நிதினுக்கு நிறைய கண்ட்ரிஸ் நேம் தெரிய வருது. இப்ப அவங்க படிக்கும் போது ஏதாவது கண்ட்ரிஸ் நேம்ஸ் கேட்டாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாட முழுக்க முழுக்க நாங்க இந்த மாதிரி மோட்டிவேட் பண்றதுக்காக தான் இந்த live வீடியோக்கே வந்தோம். ஸோ அதனால நீங்களும் ஜாயின் பண்ணுங்க, நிறைய கொஸ்டின்ஸ் கேளுங்க, நிறைய கண்ட்ரி நேம்ஸ் கேளுங்க.
Come on. இந்த பசில்ஸ் சேர்க்கறதே பயங்கரமா ஒரு கஷ்டமான விஷயம். அதனால அதுவுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். போர் அடிக்காத கேம் இதெல்லாம். நிதின் வந்துட்டாப்ல. அதுவரை ஹாரிஸ் வந்து ஆமா, எங்களுக்கு நித்தின் வந்து ஒரு அடிமை சிக்கி விட்டார். அரே, இதுக்கு பேர் என்னன்னு சொல்லு. சில பேருக்கு இது பேர் தெரியாது. எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லல, எல்லாருக்கும் தெரியாதுன்னு சொல்லல, சில பேருக்கு தெரியாது. What is this?
Spinner spinner.
Spinner. Aari, அதை அந்த கையில வச்சு பண்ணி காமியே. அண்ணா யாரு? தளபதி. தான் தான் தான். பேசாம நம்ம வைண்ட் அப் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஜாயின் பண்ணலாமா? ஓகே கைஸ், நாங்கள் ரீஜாயின் பண்றோம். ஸோ நிறைய ப- மக்களை இழுத்துட்டு வரோம் நாங்களும். நீங்களும் நிதின் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வாங்க. Thank you so much Nitin and Aari Shashank. Bye. Nitin வந்து ரோமானியா கண்டுபிடிப்பா. ரோமானியோ, ரோமானியா, ரோமானியோ கண்டுபிடிச்சிட்டாப்ல. Good try Nitin. உங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடுங்க நிதின். இது என்னமோ நமக்கும் நிதினுக்கும் ஒரு கான்வர்சேஷன் காம்படிஷன் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அவர் சொல்ல நம்ம கண்டுபிடிக்க. நாங்க போயிட்டு நெக்ஸ்ட் டைம் என்ன, வாட்ஸ் டைம் now? Seven தேர்ட்டிக்கு வரோம். நைன் மினிட்ஸ்க்கு அப்புறம் எல்லாரையும் அலர்ட் பண்ணி கூட்டிட்டு வரோம். நிதின், நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இதை ஜாயின் பண்ண சொல்லுங்க. நம்ம சேனல் லிங்க் அமுச்சு விட்டு ஃப்ளாகு கூட நீங்க வந்து என்ன பண்றீங்க, நெட்ல எடுத்து ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் எடுத்து அமுச்சு விடுங்க. அதுவும் சொல்லுவாப்புல. Australia Andheri, Australia Andheri.
Austria Hungary.
Austria Hungary, Austria ஹங்கரியா?
அங்க பாருங்க, ஆஸ்திரேலியா அந்தேரின்னு தான் போட்டிருக்காப்புல.
Austria Hungary.
அது ஆஸ்திரேலியா. இது ஆஸ்திரேலியா ஆஸ்திரியா ஹங்கரி வந்து போன ரொம்ப முன்ன வேர்ல்ட் வார் டூலேயே முடிஞ்சிருச்சு.
ம், முடிஞ்சிருச்சா? ஓகே, ஓகேவா நிதின்? நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க சார்பா ஒரு பத்து பேர் ஜாயின் பண்ணும். அடுத்த தடவை நம்ம செவன் தேர்ட்டிக்கு கனெக்ட் பண்ணலாம். Thank you, thank you so much Hari. Say thank you.
Thank you.
நாங்கள் செவன் தேர்ட்டிக்கு பேக். ஓகே, அதுக்குள்ள எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுங்க. Bye bye. ஏங்க, அவன் தாங்க ஆஸ்திரேலியா அந்தேரின்னு தான்.